thiruvanamalai சட்டமன்ற தொகுதி வளம் பெற, செழிக்க, சீரடைய எண்ணற்ற திட்டங்கள் thiruvanamalai சட்டமன்ற தொகுதியிலே கிடைக்க அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தாருங்கள். திரு எஸ் தணிக்கைவேல் சிறப்பானவர், பண்பாளர், உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கின்றவர். ஆகவே அவருக்கு சேவை செய்ய உங்களுடைய பொன்னான வாக்களை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அதே போல கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவர், மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஐயாவுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளராக களம் இறங்கியிருக்கின்றார். கூட்டணி சார்பாக சகோதரர் செல்வகுமார் அவர்கள் அவருக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களியுங்கள். மக்களுடைய வாழ்வு உயர வேண்டும், ஏற்றம் வர வேண்டும், சமுதாயம் வளர வேண்டும். அதற்காக தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றவர். ஆகவே அவருடைய சேவை.
தலைவர்கள் பலரிங்கு உருவாகியதுண்டு, அண்ணன் வீழ்த்திடுவார் சிறு குறும்பு. போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம், என்றாலும் மக்களின் மதிப்பறியும் தங்கம். போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம், என்றாலும் மக்களின் மதிப்பறியும் தங்கம். சேலத்து மைந்தரே, மக்களின் தலைவரே, தமிழக முதல்வரே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே, ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. தமிழ்நாடு கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி.
மீண்டும் தமிழகத்தில் அம்மாவின் ஆட்சியே மலர வேண்டும். அம்மாவின் வழியிலே வீறு நடை போட்டு வந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ் EPS அவர்களை அமர வைப்போம் என்று சபதமேற்று chennai சத்யராஜ் நினைவு கலைக்குழுவினரின் அடுத்த பாடல்.
அதே மாதிரி பசும்பொன் தேவரையா நினைவிடத்துக்கு போறார், பூஜை பண்ணிட்டு திருநீர் கொடுத்தா திருநீர் கீழே போடுறார். இப்போ வேலை பிடிக்கிறார், இப்போ வேலை பிடிக்கிறார்.
ரெட்டை வேடம், இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி தலைவர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின். திமுக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் பேச முடியல, உடல்நிலை சரியில்லை, 2 ஆண்டு காலம் வெளியிலே வரல, யாருக்கும் அவர் காட்டல. அப்படி இருக்கிற நிலைமையில கூட திரு ஸ்டாலினை நம்பி திமுக ஒப்படைக்கல. ஆக அவருடைய தகப்பனாரே, அவருடைய தந்தையே திமுக கட்சியை தன்னுடைய பையனுக்கு ஒப்படைக்கல. நாட்டு மக்கள் எப்படி நம்புவாங்க? நம்புவாங்களா? ஆக, அப்பாவே நம்பாத திமுக தலைவர் இந்த ஸ்டாலின் தான். திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அப்புறம் உதயாநிதி, அப்புறம் இன்பநிதினு ஒருத்தர் இருக்காரு நினைக்கிறேன், உதயாநிதி பையன். இவர்களதான் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும் துடிக்கிறாங்க. மாநிலத்தில் வந்தாலும் இவதான் அமைச்சரா இருக்கணும், மத்தியில் வந்தாலும் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும். இப்படின்னு பாய்க்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. அது திமுக கட்சி இல்ல, கம்பெனி. அது திமுக கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. கட்சியா இருந்தா தான் நாட்டு மக்கள் நல்லது செய்வாங்க. கார்பரேட் கம்பெனியா இருக்காங்கன்னா குடும்பத்துக்கு தான் நன்மை கிடைச்சிட்டு இருக்குது. ஆகவே அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு துடிப்பதற்கு, கொள்ளையடிப்பதற்கு கொஞ்சம் கொள்ளையை அடிச்சாங்க. நான் ஏற்கனவே பல கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறேன். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி இந்திய திருநாட்டில் திமுக ஒண்ணுதான். 2G spectrum ஊழல், 1,74,000 கோடி கொள்ளையடிச்ச கட்சி திமுக கட்சி. நம்மளை பத்தி பேசிட்டு இருக்காங்க ஊழல். ஸ்டாலின் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும் போது 13 திமுக அமைச்சர் ஊழல் செஞ்சானு வழக்கு போட்டு வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்குது. 5 ஆண்டு காலம் வழக்கை இழுத்தடிச்சிட்டு இருக்கிறீங்க, வாய்தா வாங்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க எங்களை பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்றீங்க. ஆகவே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். நாட்டிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, அரிசி பேர ஊழல், அப்புறம் வீராண ஊழல், பூச்சி மருந்து ஊழல் எல்லாம் மக்கள் மறந்துட்டாங்க நினைக்கிறாங்க. இல்ல, இன்றைக்கு ஊழல் செய்வது என்று சொன்னால் திமுக, திமுக என்றால் ஊழல். திரு கருணாநிதி முதலமைச்சராக வந்த பிறகுதான் ஊழல் என்ற வார்த்தையே பிறந்தது. அந்த ஊழல் என்ற வார்த்தை பிறந்தது திமுக தலைவர் அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி இருந்த பொழுதுதான் அந்த ஊழல் என்ற வார்த்தை வந்தது. அதுக்கு முன்னால தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படிப்பட்ட வார்த்தையை கேள்விப்படல. ஆக ஊழலுக்கு சொந்தக்கார கட்சி திமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே.